ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி நாளை, ஆம், 14ஆம் தேதி உன்னை தேடி வரப்போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் மகிழ்ச்சியும் துக்கமும் சேர்ந்தே வரக்கூடியதுதான். இது தினசரி புது புது சவால்களை சந்தித்து எதிர்நீச்சல் போடும் நமக்கு மன அமைதி அத்தனை எளிதாக கிடைப்பதில்லை. இருந்தாலும் மண்டையை பிளக்கும் வெயிலுக்கு இடையில் மண்பானை தண்ணீர் குடிப்பது போல கீழ்கண்ட உன் சாயப்பா சொல்லும் 6 விஷயங்களை கடைபிடித்தால் மனம் அமைதியடைய வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன தெரியுமா? மனதில் கோபம், வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேச வேண்டாம். மனதில் கோபம் ஏற்படும் போது, வெறுப்பு ஏற்படும் போது யாரிடமும் பேச வேண்டாம் என் செல்லமே. வெறுமனே கண்களை மூடி உன்னை சுற்றியுள்ள சத்தங்களை கேள். இல்லை என்றால் உனக்கான பல உன்னை சுற்றி இருக்கும் பறவைகளின் குரல்களையும் காற்றின் இசை, பூனை நாய்களின் சத்தம், மெல்லிய இசை ஆகியவற்றை நீ கேட்கலாம். உனது கோபம் தளர்ந்துவிடும். மன தளர்ச்சி ஏற்படும் போது கண்களை மூடி நான் வலிமையானவன், நான் கோபப்பட மாட்டேன் என நீயே கூறிக்கொள். இது தவறான எண்ணங்களை நோக்கி உன் மனம் செல்வதை தடுக்கும். மூச்சை இழுத்து விடுவதும் ஒரு தியானம்தான். மெதுவாக மூச்சை இழுத்தபடி 1 முதல் 10 வரை எண்ணு. மீண்டும் 10 முதல் 1 வரை எண்ணியபடி மூச்சை மெதுவாக விடு. புதிய காற்று, சூரிய ஒளி, தண்ணீர், உணவு, குழந்தைகள், மலர்கள், வாழ்க்கை பாடங்கள், புத்தகம், செல்ல பிராணிகள், நடைப்பயிற்சி, நடனம், தூக்கம் இவையெல்லாம் உனதின் மன இறுக்கத்தை போக்கும் அற்புத மருந்துகள். ஆகவே உனது உணர்வுகளை வெளிப்படுத்த யாரும் இல்லை என நினைக்கிறீர்களா? அப்படியென்றால் மனதுடன் பேசிக்கொள். வாழ்க்கையில் எனக்கு என்ன தேவை என மனதிடம் கேள். கேட்கவில்லை என்றால் எதுவும் கிடைக்காது. தோல்வி உனக்கு எதிர்மறை உணர்வுகளை உண்டாக்கலாம். ஆனால் தோல்வி அடையாத மனிதர்களே உலகில் இல்லை. தோல்வியே இல்லை என்றால் எப்படி உன்னால் கற்றுக்கொள்ள முடியும்? நீ தோல்வி அடையவில்லை, உனது முயற்சி தான் தோல்வி அடைந்தது என நினைத்துக்கொள். அப்படியானால் உனக்கு பல நல்லது நடக்கத்தான் செய்யும். நான் சொல்வதை கேட்டு விட்டாய்தானே? இதை வாழ்க்கையில் செயல்படுத்து. நீ நிச்சயம் வெற்றியுடன் நிம்மதியாக வாழ்வாய். அடுத்ததாக என்ன சொல்கிறேன் தெரியுமா? உன்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று புலம்புகிறாய். இந்த உலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபர் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கிறார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதில் உள்ளவரை அதில் உள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகிறது. உதாரணமாக இறைவனிடம் நீ எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறுதான். இவர்கள்தான் சுயநலம் கொண்டு தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்களாவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக இருக்கவே கூடாது. உன் கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கிருந்து வெளியேறுவதும் தான் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடம் நான் தான் அவருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் ஒரு விதமான சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என தெரிந்து கொள். கவலை கொள்ளாமல் நிதானமாகவும் நம்பிக்கையோடும் உனது கடமைகளை செய். உன் காரியம் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் அறியாமல் இருப்பேனா உன் சாயப்பா? ஆம் செல்லமே, மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலு இல்லாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை எப்படி நான் சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகி விடும் என்று சொல்கிறீர்கள், ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்று நான் உணர்கிறேன் என்கிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் சூழலும் இருக்கும். நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விட்டு கொடுக்க, விடுவிக்க, காப்பாற்ற அத்தனை ரூபங்களும் கண்டிப்பாக எடுப்பேன். ஆகவே உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் நிச்சயமாக நீ விடுதலை பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் மனதிற்குள் உன்னை காயப்படுத்தியதற்கே இந்த நிலைமை என்றால் உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழிவாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறத்தான் செய்கிறேன்.
அவர்கள் போல் நடந்தால் என்ன வேறுபாடு? ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குதலால் எதிரிகள் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அந்த மாதிரியான குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை என் செல்ல பிள்ளை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழி வாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாக மாறிவிடுவாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்வது உன்னிடத்திலேயே. உன் நல்ல பண்புகள் முன் பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு. நீ அந்த கதவில் சிக்கிக்கொள்ளாதே. நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய் என் செல்லமே. உன் சாயப்பா உன்னை நான் நன்கு அறிவேன். இந்த அறிவுரை உன் ஆன்மாவுக்கு அன்று, மாயை நிறைந்த உன் மனதிற்கு. அதனால் உனக்கு எப்பொழுதும் உன் சாயப்பா அரணாய். எந்த எதிர்மறை ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். ஆம், இது எல்லாம் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. ஆம் செல்லமே, உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பதை உன் சாய்பாபாவின் கடமையாகும். அதனால் கலங்காதே, கவலைப்படாதே. நான் எந்த தீங்கையும் நேர விடமாட்டேன் என் செல்லப்பிள்ளைக்கு. நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை உனக்கு நாளை காலை விடியலில் நிச்சயமாக ஆரம்பிக்கப் போகிறது. அந்த நாளுக்காகத்தான் காத்திருந்தாய் அல்லவா? அது நாளை காலை விடியலில் உனக்கு எல்லாம் விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக நடக்கும். ஆம், இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக முடிந்ததல்லவா? நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். நிம்மதியாக தூங்கி நாளை பொழுதில் நீ கிடைக்க, நல்லது கிடைக்க உன் சாயப்பா ஆசீர்வாதத்துடன் நாளைய பொழுது விடியும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.